Arul Tarum Teyvam நண்பர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் லிங்கேஷ் கிருஷ்ணா. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரியில் நடைபெறும் நான்கு கால பூஜையும் அதன் பலன்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மகா சிவராத்திரி அப்படின்னா என்னென்னா, ஒரு பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பரம்பொருளுக்குள் அடங்கின. இதை அடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவியார் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தாள். அத்தோடு நான்கு ஜாமங்களிலும் ஆகம விதிப்படி அர்ச்சனையும் செய்தாள். சூரிய அஸ்தமன நேரம் முதல் சூரிய உதயம் வரை பார்வதி தேவி பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரியில் பல்வேறு பலன்களையும் பல்வேறு சக்திகளையும் சிவபெருமான் நமக்கு அருள்கிறார். சிவராத்திரி பூஜைகளில் நான்கு கால பூஜைகளுமே சிறப்பு வாய்ந்தவை. இதில் முதல் கால பூஜை மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை மட்டுமே நடைபெறும். ஜோதி வடிவாக நின்ற சிவனின் முடியை தேடி அன்னப்பறவையாக சென்ற பிரம்மதேவனால் சிவனுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாகும். இதைதான் முதற்ஜாம பூஜை என்று சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் இறைவனுக்கு பஞ்சகாவியத்தினால் அபிஷேகம் பண்ணுவாங்க மற்றும் சந்தனம் கொண்டும் அபிஷேகம் செய்வாங்க. சுவாமிக்கு மஞ்சள் நிற பொன்னாடை அணிவிப்பாங்க. வில்வத்தால் அலங்காரம் செய்வார்கள். தாமரை பூவால் அர்ச்சிப்பார்கள். நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு மற்றும் பொங்கல் படையல் வைப்பார்கள். ரிக்வேதமும் சிவபுராணமும் பாராயணம் செய்வார்கள். பின்னர் நெய் தெய்வத்துடன் வழிபடும் இந்த முதற்கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் பிறவிப்பிணி நீங்கும். மற்றும் இரண்டாம் கால யாக பூஜையாக இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை நடைபெறும். இந்த இரண்டாம் கால யாக பூஜையானது சிவபெருமானின் திருவடியை தேடிச் சென்ற மகாவிஷ்ணுவால் சிவனுக்கு செய்யப்படும் பூஜையாக கருதப்படுகிறது. அப்போது இறைவனுக்கு பஞ்சாமிரத அபிஷேகம் செய்யப்படும். சுவாமி திருமேனியில் பச்சை கற்பூரம் பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்தப்படும். வெண்பட்டு ஆடை அலங்காரம் செய்வர். வில்வம் தாமரை பூவால் அலங்காரம் செய்யப்படும். துளசி பூவை கொண்டு அர்ச்சனை செய்யப்படும். நெய்வேத்தியமாக பாயாசம் படைக்கப்படும். இந்த இரண்டாம் கால பூஜையில் யஜுர்வேதம் 8ஆம் திருமுறையில் கீர்த்தி திருவகல் ஆகிய பாராயணம் செய்யப்படும். நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த கால வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் செல்வம் செழித்தோங்கும், திருமாலின் அருளும் அனைவருக்கும் கிடைக்கும். அடுத்து மூன்றாம் கால யாக பூஜையாக நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 வரை மட்டும் நடைபெறும். இந்த மூன்றாம் கால பூஜையானது பார்வதி தேவியான அம்பாள் சிவபெருமானுக்கு செய்யப்படும் பூஜை இதுவாகும். இந்த காலத்தில் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வர். பச்சை கற்பூரம் சாத்துவர். மல்லிகை வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்வார்கள்.
சிவப்பு வஸ்திரம் அணிவிப்பார்கள். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்வார்கள். எள் அன்னம் நைவேத்தியமாக படைத்து சாமவேதம் 8ஆம் திருமுறையில் திருவண்டக பகுதி பாராயணம் செய்வார்கள். நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். இந்த மூன்றாம் ஜாம பூஜை லிங்கோத்பவர் காலம் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில்தான் சிவபெருமானின் அடிமுடியை காண்பதற்கான பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றனர். இந்த நேரத்தில் சிவபெருமானை பூஜித்தால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாது. சிவசக்தியின் அருளும் அனைவருக்கும் கிடைக்கும். பின்பு நான்காம் கால பூஜையானது அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம காலத்தில் நடைபெறும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கும் நேரமாக இந்த பிரம்ம காலத்தில் நான்காம் கால யாக பூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த நான்காம் கால யாக பூஜையில் இறைவனுக்கு குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்வர். பச்சை அல்லது நீல நிற வண்ணாடை அணிவிப்பர். நந்தியாவட்டை பூவால் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்வர். அல்லி நீலோற்பவம் மலர்களால் அர்ச்சிப்பர். நெய்வேத்தியமாக சுத்தன்னம் படைப்பர். நான்காம் கால பூஜையில் அதர்வண வேதம் 8ஆம் திருமுறையில் போற்றி திருவகவல் பாராயணம் செய்வர். தூப தீப ஆராதனைகளுடன் வெகு சிறப்பான முறையில் இந்த நான்காம் கால யாக பூஜை நடைபெறும். இந்த மகா சிவராத்திரியில் சிவபெருமானை தரிசனம் செய்பவர்கள் வில்வ இலைகளை கொண்டு தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது, உகந்தது. முக்கியமாக இந்த வில்வ இலையினை காலை நேரத்தில் பொறிக்க வேண்டும். மாலை நேரத்தில் அந்தி பொழுதில் பொறிப்பது தவறான செயலாகும். நான்காம் கால யாக பூஜையில் பிரம்ம காலத்தில் சிவபெருமானை தரிசிக்கும் அனைவருக்குமே சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப் பெறுவர். நன்றி.